Volcano. இந்த எரிமலை வந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அடி உயரம். சென்ட்ரல் அமெரிக்கால முக்கியமான எரிமலைகள்ல ஒன்று இந்த இந்த எரிமலை. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது தரம் இந்த எரிமலை வெடிச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய வெடிப்பு இந்த வல்கனோல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஆக்டிவ் எரிமலையில ரெண்டு கிரேட்டர் ஏரி இருக்கு. நார்த் கிரேட்டர் லகுனா கல்யண்டே அப்படிங்கிற உலகத்திலே மிக அமிலத்தன்மை கொண்ட ஏரியா. இது இதோடைய ஒரு பிஹெச் மதிப்பு ஜீரோ வரை குறையக்கூடுமா. இந்த போயாஸ் வல்கனோ வந்து ஒரு நேஷனல் பார்க்கை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த நேஷனல் பார்க் நிறுவப்பட்டிருக்கு. அறுபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இந்த நேஷனல் பார்க். இந்த நேஷனல் பார்க் போகிறதுக்கு நாங்க நேரா போய் டிக்கெட் வாங்கிக்கலாம்னு நினைச்சோம். ஆனா நேரா போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க, ஆன்லைன்ல நீங்க ரிசர்வ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்க வெயிட் பண்ணி ஆன்லைன்ல ரிசர்வ் பண்ணிட்டு வந்தோம். ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுக்கல. அது வந்து காட்டுக்குள்ள இருக்கிறதுனால அண்ட் மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்ததுனால இன்டர்நெட்டும் எங்களுக்கு சரியா